வணக்கம் நண்பர்களே, இன்று 4ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025 திங்கட்கிழமை. இன்றைய ராசி பலன் வழியே உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு தெளிவான பாதை சொல்ல வந்திருக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் வாழ்க்கையை பாதிக்கும் முக்கிய அறிவுரை, அதற்கான மன உறுதி, அனைத்து மதங்களுக்கும் ஏற்ற பரிகாரம், லக்கி கலர், லக்கி நம்பர் அனைத்தும் இதில் உள்ளன. தொடர்ந்து பாருங்க. முதலாவதாக மேஷம். உங்கள் கட்டுப்பாடு, திட்டமிடல் இன்று பயனளிக்கும். குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு வரும். உங்களுக்கான பரிகாரம், தினமும் ஒரு நிமிடம் நிம்மதியாக அமர்ந்து உங்கள் சுவாசத்தை கவனிக்கவும். Lucky colour brown, lucky number 5. ரிஷபம். ஒவ்வொரு சந்தர்ப்பமும் ஒரு திருப்பு முனை. இன்று அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் திரும்பும். தைரியமாக முன்னேறுங்கள். உங்களுக்கான பரிகாரம், வேதனைக்கும் நன்றி சொல்லும் மனப்பாங்குடன் இருங்கள். அதுவே உங்கள் திசையை மாற்றும். லக்கி நம்பர் மஞ்சள், லக்கி நம்பர் 10. மிதுனம். உறவுகளில் உண்மையுடன் நடந்து கொள்வது முக்கியம். காதல், நண்பர்கள், குடும்ப உறவுகள் பரிசோதிக்கப்படலாம். உங்களுக்கான பரிகாரம், உங்கள் அன்பை வார்த்தையில் மட்டுமல்ல ஆக்ஷன்லயும் காட்டுங்க. Lucky colour red, lucky number 6. கடகம். பழையதிலிருந்து விலகி ஒரு புதிய பாதையை தேர்வு செய்வீர்கள். இது உங்கள் உள்ளத்திற்கே உதவியாக இருக்கும். உங்களுக்கான பரிகாரம், நீர்நிலையொன்றில் சிறிய கல் போட்டுவிட்டு வந்துவிடுங்கள். பழைய நினைவுகளை வெளியே அனுப்பும் செயல் இது. உங்களுக்கான லக்கி கலர் நீலம், லக்கி நம்பர் 8. சிம்மம். நண்பர்கள், உறவினர்கள் மூலமாக மகிழ்ச்சி வரும் நாள். உங்கள் சாதனையை பகிரும் சந்தோஷம் கிடைக்கும். உங்களுக்கான பரிகாரம், நன்றி கூறும் மனப்பான்மையுடன் உங்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான lucky colour orange, lucky number 3. கன்னி. நிதானமான முயற்சிகள் சீரான வளர்ச்சி தரும். வேலை, கல்வியில் பழகும் பொறுப்பான நிலை இன்று பலனை தரும். உங்களுக்கான பரிகாரம், கடமையை தவிர்க்காமல் செயல்படுங்கள். அதுவே பெரிய பரிகாரம். உங்களுக்கான கலர் கருப்பு, லக்கி நம்பர் 12. துலாம். இன்று நீங்கள் ஒரு விஷயத்தில் தடை மாதிரியான உணர்வை உணருவீர்கள். ஆனால் இந்த நேரம் உங்களை உள்ளிருந்து மாற்றும் ஒரு சக்தி உண்டு. உங்களுக்கான பரிகாரம், ஒரு விஷயத்தை விலக்கி அமைதியாக அமருங்கள். அதில்தான் பதில் இருக்கிறது. உங்களுக்கான கலர் வெள்ளை, லக்கி நம்பர் 12. விருச்சகம். சில மனவேதனைகள், நினைவுகள் மனதில் வரலாம். ஆனால் அதை விடுவதே வாழ்க்கையின் போக்கு. உங்களுக்கான பரிகாரம், ஒரு வெள்ளை காகிதத்தில் உங்கள் வேதனையை எழுதி கிழித்தெறியுங்கள். Lucky colour red, lucky number 3. தனுசு. குடும்பம், சந்தோஷம், வீடு சார்ந்த சிறப்பு நிகழ்வுகள் இன்று நடைபெறலாம். மன நிறைவு கிடைக்கும். வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி நன்றி சொல்லுங்கள். உங்களுக்கான லக்கி கலர் மஞ்சள், லக்கி நம்பர் 4.
மகரம், ஒரு புதிய திசையில் நம்மை அழைக்கும் அழைப்பு வருகிறது. இது வாழ்க்கையை மாற்றும் முடிவாக இருக்கும். உங்களுக்கான பரிகாரம், உங்கள் உள்ளத்தில் இருக்கும் உண்மையான கனவுகளை எழுதி வையுங்கள். லக்கி கலர் நீலம், லக்கி நம்பர் 20. கும்பம், குடும்ப நலன், நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றம் வரும். மூதாதையரின் ஆசிர்வாதம் கிடைக்கும். உங்களுக்கான பரிகாரம், குடும்ப படத்திற்கு நன்றி சொல்லுங்கள். உங்களுக்கான lucky colour golden colour, lucky number 10. மீனம், சில நிதி அல்லது உடல்நிலை குறைபாடுகள் கவலை தரலாம். ஆனால் உதவிக்கு ஒருவர் இருப்பார். கண்கள் திறந்திருக்கட்டும். உங்களுக்கான பரிகாரம், ஒருவர் சிரிக்க உங்கள் உதவி தேவை. இன்று அந்த உதவியை நீங்களே செய்யுங்கள். Lucky colour brown, lucky number 5. இன்றைய ராசி பலன்கள் உணர்வு பூர்வமான பயனுள்ள வழிகாட்டுதலாக இருந்ததா? உங்கள் ராசிக்கு ஏற்ப உண்மைதான் என்று தோன்றினால் கீழே கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுதான் உங்கள் ஒளியின் ஓசை.